நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம் வாக்கர்த்தா புதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம் இல்லாமல் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி எம்பாசமீத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் சொர்ணாம்பிகை எம்பாசமீத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ஆவணி மாத ராசிப்பார்கள் பொதுவா இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி ஒரு தெம்பு வந்துடும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா வருஷத்தில் இரண்டு மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதத்துக்கு என்ன சிறப்புனா ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ஒருத்த கஷ்டத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஒரு குடும்பம் கஷ்டப்படுது ஒரு தனிப்பட்ட நபரோ அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் அல்ல ஒரு குடும்பம் கஷ்டப்படுது நல்லா வாழ்ந்த குடும்பம் ஒரு பெரிய கௌரவமான குடும்பம் அதெல்லாம் கூட அவங்க எல்லாருமே கூட ஒரு சில நேரங்களில் சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க நம்ம நிறைய அனுபவத்தில் பார்க்குறோம் பெரிய தொழிலதிபர்களாக இருப்பாங்க பெரிய கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க நல்லா பண்ணையாராக இருப்பாங்க நல்லா இருந்தது சமயம் நல்லா போய்கிட்டு இருந்ததுங்க யோகமாக இருந்தது டெய்லியும் நூறு பேர் நூற்றி இருபது பேருக்கு நாங்கள் சாப்பாடு போட்டுருந்தோம் கேன்டீனில் வச்சு இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கோம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வருமானம் இல்லை அப்படின்றாங்க இதைப்போல நிறைய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த ஆவணி ஆவணி புறந்தான் சரியாயிடும் தை புறந்தான் சரியாயிடும் ஆவணி தான் சரியாகும் அப்படி இல்லாட்டி தைப்புறந்தா சரியாயிடும்பா தை வழி பிறக்கும் அதே போலத்தான் ஆவணி வரகட்டண்டா ஆவணி மாசம் வந்து உனக்கு நல்லா இருக்கும்டா அப்படின்னு அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா அதுதான் விஷயமே பனிரெண்டு ராசிக்கும் மேஷத்திலிருந்து இருந்து மீன ராசி இவர்களும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான் சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதம் சூரியன் வந்து சிம்மத்துல இருப்பார் சிம்ம ராசிக்கு யாருக்கு சொந்தம் சூரியனுக்கு சொந்தம் அப்ப அவருடைய வீட்டுல அவர் ஆட்சி பலம் பெறுகின்ற போது இந்த உலகமே சிறப்பா இருக்கும் இந்த பிரபஞ்சமே சிறப்பா இருக்கும் விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்து உலகங்களும் சிறப்பாக இருக்கும் அப்ப அந்த அளவுக்கு சூரியன் சுபத்துவமாக ஆட்சி பலம் பெற்று இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க நான் இன்னொரு பதிவுல கூட சொல்றது உண்டு இந்த டெலிவரி டைம் நோட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அதுல லக்னங்கள் குறிப்பது நாள் குறிப்பது ட்ரீட்மெண்ட்ல வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம் ரெண்டரை லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தா அமையணும் நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியா அமையணும்னு நீங்க நினைக்கணும் அப்ப அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் கூட பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம் சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம் அல்லது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான நே கஷ்டப்பட்ட ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்பில் அதிகாரி ரொம்ப என்னை இம்சம் பண்ணுறாங்க என்ன ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப என்ன வச்சு செய்கிறாரு சாமி என்னால் நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன் ஒதுங்கிறேன் இப்போ நம்ம அங்கங்கே பொங்கி எழுறாங்க நம்ம பார்க்குறோம் இந்த சூரியன் கேது தொடர்பு இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில வரும் இது இன்னொன்னு கூட சொல்லலாம் சூரியன் கேது கிரகண தோஷம் சூரியனை மறைக்க கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா தான் இருக்கு ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்வாங்க அது ராகு நிலாவை பாம்பு முழுங்குது குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க அப்ப இந்த சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம் அதே போல இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம் கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாதம் எப்படி வேலை செய்யும்னா அரசு அதிகாரிகள் அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில வரும் அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும் இப்போ நம்ம நிறைய அங்கங்க நியூஸ்ல பார்க்குறோம் சோசியல் மீடியால பார்க்குறோம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம் அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில் வந்து பொங்கிடுறாங்க அப்போ இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு கும்பத்திலே ராகு கண்ணீரே செவ்வாய் சுக்கரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள் சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கரன் காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும் முதல் திருமணங்கள் இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும் ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறது ஐந்து நிமிடங்களில் பேசிடலாம் பாருங்கள் பார்க்கலாம் ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் பாவத்தில் இருந்து பார்க்கிறார் ஏழில் குரு இருந்து பார்க்க உங்களுக்கு அற்புதமான யோகம் குரு பார்க்க கோடி நன்மை இப்போ குரு எங்கெல்லாம் பார்க்கிறாரு அஞ்சாம் பாவமாக துலாம் ராசியை பார்க்கிறார் ஏழாவது பாவமாக தனுஷை பார்க்கிறார் ஒன்பதாவது பாவமாக கும்பத்தை பார்க்கிறார் இந்த துலாத்துக்கும் கும்பத்துக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வரம் பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசிக்கு உண்டு தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார் இது ஒரு சிறப்பு அது ஒரு சந்தோஷம் இருக்கு அவருக்கு அடுத்தவங்க வீட்டுக்கு போகிறதுக்கும் தன்னுடைய வீட்டை தள்ளி நின்று பார்க்கறதுக்கும் நிறைய மனசு இருக்கு பாத்தீங்களா அது ஒரு ஒரு உத்வேகம் ஒரு உற்சாகம் ஒரு சந்தோஷம் இருக்கும் அப்ப அதை போல தனுசு உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும் எத்தனையோ தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு செய்தொழில ஒரு நல்ல அங்கீகாரம் இல்லாம இருக்கு செய்தொழில் ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கு இன்னும் சொல்ல போனா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் பிஸ்னஸில் கொஞ்சம் அப்படி லேசாக கஷ்டப்பட்டு இருக்காங்க கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகும் அது எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் பிஸ்னஸ் நல்லா நடக்கல சாமி ஒரு குரோத் இல்லாமல் இருக்குது சின்ன நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற சாமி நாங்கள் நிறைய டீம் ஒர்க் பண்ணுறோம் சரி உங்களுக்கு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம் நமக்கு தெரிஞ்சு நிறைய ஐடி பீப்புள்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அல்லது ஆப் டெவலப்பர்ஸு இல்லைன்னா வந்து இவங்களே சொந்தமாக ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதே போல் ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சின்ன சின்ன ஆஃபீஸாக இருக்கலாம் ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம் கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம் அதே போல் ஷேர் மார்க்கெட்டு ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இதனால அந்த குரூப் ஆஃப் கலெக்டிங் வச்சு பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் கோல்டு மார்க்கெட்டு டெக்ஸ்டைல் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் அதே போல் ட்ரேடிங் செய்யக்கூடியவங்க அந்த பத்தாறு விஸ்வகர்மா அவங்களாம் வந்து ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் ஜுவல்ஸு அப்ப இந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அதே போல ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய ஹோட்டல் நிறுவனங்கள் அதே போல ரெஸ்டாரண்ட் அதாவது ரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஈவெண்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரக்கூடியவங்க கலைத்துறையை சார்ந்தவர்கள் இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசிக்கு எஜுகேஷன் செக்டர்ஸ் டீச்சர்ஸ் குருமார்கள் குருவுடைய வீடு குருமார்கள் ஆணாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் டீச்சர்ஸ் டியூஷன் சென்டர் வச்சு நடத்தக்கூடியவர்கள் பிளே ஸ்கூலு அல்லது பிரைமரி ஸ்கூலு அடுத்த பெரிய காலேஜஸ் வரலாம் யூனிவர்சிட்டி வரையிலுமே கூட அப்ப எஜுகேஷன் செக்டர்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் எஜுகேஷன் செக்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடிய அன்பு தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதிரி எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் இந்த உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நீங்க எங்க வசிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் தனுசு ராசி என்பர்களே நிச்சயமா உங்களுக்கு ட்ரபுள் இருக்குது என்பதை நான் அறிவேன் எனக்கு தெரியும் சும்மாவது தனுசு ராசி என்பதும் சூப்பராக இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்லலாம் அதெல்லாம் சும்மா அவங்க என்ன மாதிரியான வெளியில் கௌரவமாக போகலாம் நாலு இடத்துல அட்டன் பண்ணலாம் உங்களை சீஃப் கெஸ்டாக கூட உங்களை கூப்பிடலாம் சிரிச்சின்னு நல்லா ஜம்முன்னு போயிட்டு வரலாம் ஆனால் உங்களுடைய உண்மையான உண்மைத்தன்மை வருமானம் கடன் இல்லாமல் இருப்பது இதிலெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனக்குத்தான் தெரியும் உங்களை எப்படி காப்பாற்றணும் எப்போ நீங்கள் இதில் இருந்து வெளியில் வருவீங்க பேசும் கூட இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது குரு பார்க்கிறார் அப்ப நான் சொன்ன இந்த மாதிரி பல கஷ்டங்கள் உங்களுக்கு வருமான குறைவோ கடன் சுமைகளோ கடன் பிரச்சனைகளோ அல்லது தொழில் அமைப்புகள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் திருஷ்டிகள் தொழில் எதிரிகள் இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ராசி என்பகளை அவையெல்லாம் விலகி இந்த ஆவணி மாசம் குரு பார்க்க கோடி நன்மை இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியா மாறப்போகுது இது உண்மையிலேயே நடக்குமா சாமி நீங்க சொல் நான் நம்பலாமா உண்மைதானா அப்படின்னாக்கா நடக்கணும் கண்டிப்பா நல்லதே நடக்கும் உங்களுக்கு நீங்க நல்லா இருப்பீங்க இதுக்கு நான் என்ன சாமி பண்ணணும்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அது உங்களுக்கு என்ன செய்யணுங்கிற ரகசியம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் உள்ளது நன்றி நமச்சிவாயம்